ஓம் சக்தி பராசக்தி ஐயா சரணம், வைகுண்டா சரணம். என் ஆர் உயர் அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு பவானி அம்மன் எனக்கு போதித்த போதனையை, பவானி அம்மன் எனக்கு காட்டிய அற்புதத்தையும், அவள் ஆட்சி என்பதற்கு அர்த்தம் இதுவரையிலையும் எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, அந்த அம்மா இன்னைக்கு எனக்கு சரியான தரிசனம் கொடுத்தா. அந்த தரிசனத்துல நான் மெய் மறந்து விட்டேன். அந்த மெய் மறந்து இன்னைக்கு உணர்வு பூர்வமாக நான் பேசுறேன். பவானி அம்மா எனக்கு இப்படி ஒரு அற்புதத்தை கொடுப்பான்னுட்டு நான் நினைக்கவே இல்லை. பெரியபாளையம் பவானி அம்மன், அந்த அம்மா மேல எனக்கு அந்த அளவுக்கு ஈடுபாடு குறைவா இருந்தது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு எனக்கு அவ கொடுத்த அறிவு ஞானத்தை நான் இப்ப பேச போறேன். என் அன்பு சொந்தங்களே, முடிந்த வரை சுருக்கமா சொல்ல பாக்கிறேன். ஏன்னு கேட்டா இது பெருசுதான், ஆனா அதை குறைச்சி நான் சொல்றேன். என் அன்பு சொந்தங்களே, ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால எங்க அப்பாவுக்கு திதி வந்தது. நான் வீரராகவா பெருமாளுக்கிட்ட போயிட்டு எங்க அப்பாவுக்கு நாங்க குடும்பத்தோட திதி கொடுத்துட்டு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும்னு சொன்னாங்க. அப்போ புட்லூர் அம்மா கிட்ட போகணும்னு என் மனசுல தோணுச்சு. புட்லூர் அம்மாவை போய் பார்த்தேன். அதுக்கப்புறம் வழியில வரும்போது என்னுடைய மருமகள் பெரிய பாளையத்துக்கு போலாம் அத்தை அப்படின்னு சொன்னா. சரி, அவ இதுவரையிலையும் போகல, கூட்டிக்கின்னு போவோம், வர வழிதானேன்னுட்டு ஆட்டோவில் போனோம். ஆட்டோ பேசிக்கின்னு போனோம். சரின்னுட்டு நானும் கோவிலுக்கு போனேன். ஆனா அந்த நேரத்துல பெரியபாளையம் பவானி அம்மனை பார்க்கணுன்ற நோக்கத்துல நான் போகல, உண்மை அதுதான். ஆனா அந்த அம்மாவை நான் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக தான் போனேன். என்ன நான் ஒரு பாட்டு பாடி அவங்க வீடியோவை போடலாம் அப்படின்னு அந்த வேப்ப சேலை கட்டுறதெல்லாம் எடுத்து போடணும்னு என் உள் மனசுல நினைச்சுக்கிட்டு நான் போனேன்.
அது தவறுன்றத அதுக்கப்புறம் எனக்கு அவங்க உணர்த்திட்டாங்க. நான் உணர்ந்து விட்டேன். ஆனா இருந்தாலும் அறியாமல அம்மனை பார்க்க போகாம வீடியோ எடுக்கத்தான் போறேன்னு என் ஆழ் மனசுல நினைச்சேன் பத்தியா, அதுக்கான தண்டனையை நான் அந்த இடத்துல அனுபவிச்சுட்டேன். மக்களே, எனக்கு அம்மா போதனை செய்யணுன்றதுக்காக நான் தெரிஞ்சே தவறு செய்தனா தெரியாம தவறு செய்தனா அப்படின்றது எனக்கு தெரியாது. அந்த இடத்த அந்த அம்மா தான் கணக்கிட்டு பார்க்கணும். என்னால கணக்கிட முடியல. ஏன்னா மூலாஸ்தானத்தை வீடு எடுக்க கூடாதுன்றது எல்லா இடத்துலயும் போர்டு வச்சிருக்கிறாங்க. அதை தெரிஞ்சும் நான் செல்லு எடுத்துன்னு போயிட்டேன். சுத்து வட்டாரத்துல எல்லா இடத்துலயுமே அம்மன் ஆலயத்தை சுத்தி நான் வீடியோ எடுத்துட்டேன் மக்களே. வேப்ப சேலை கட்டிக்கின்னு வரவங்களையும் நான் வீடியோ எடுத்துட்டேன். எனக்கு தெரிஞ்சே நான் அம்மாவை மூலாஸ்தானம் வரலையும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்துனே போயிட்டேன். தப்புன்னு தெரியுது, ஆனா நான் ஏன் செய்தேன்? இதுதான் எனக்கு அந்த இடத்துல மூணு மாசமா ஒரு கேள்விக்குறியாவே இருந்துச்சு. தெரியாதவங்க தவறு செய்தா அந்த தவறுக்கு தண்டனை இல்லைன்னு முன்னோர்கள் சொல்றாங்க. ஆனா தெரிஞ்சே தவறு செய்தா அதை தண்டிக்கப்படணும் அப்படின்னு முன்னோர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மூலாஸ்தானத்தை வீடியோ எடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சும் நான் தவறு செய்தேன். அதை நானா செய்தேன் அப்படின்னு நான் யோசிக்கும் போது என் மேல வருத்தம் வருது. அப்போ அந்த இடத்துல இது ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நாம உள்ள போயிருக்கிறோன்னுட்டு நான் அப்பயே புரிஞ்சுக்கினேன். ஆனா அது என்ன காரணம்னு எனக்கு அப்ப தெரியல, மூணு மாசத்துக்கு முன்னால. அப்போ நான் அம்மாவை வந்து மூலாஸ்தானம் வரலையும் வீடியோ எடுத்துன்னு போயிட்டேன். பக்கத்துல இருந்த வேலை செய்யறவங்க என் செல்லை பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு என்ன அபரா அபதாரம் கட்டு, இல்லைன்னா உன் மேல நான் கேஸ் போடுவேன் அப்படி இப்படின்னு சும்மா மிரட்டினாங்க. உண்மை கிடையாது. என்னை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, என் மேல கோவப்படவும் என்னை சண்டை போடவும் ஒரு மாதிரி பேசவும் இன்சல்ட் பண்ண அவங்க விரும்பல. ஆனா நாகரிகமா பேசினாங்க, நல்லா பேசினாங்க. ஏம்மா உன்னை பார்த்தா ஒரு தெய்வீகமா இருக்கிறீங்க, அம்மன் மேல சுவாமி வழிபாட்டுல இருக்கிற மாதிரி தெரியுது, நீங்க தெரிஞ்சு எப்படிம்மா எடுத்தீங்க, நீங்க ஏமா அம்மாவை உள்ள வரலையும் எடுத்தீங்க, வெளியெல்லாம் எடுத்தீங்க ரைட்டு, ஆனால் வேப்பு சேலை கட்டினதை எடுக்கவே கூடாது, நீங்கள் எடுத்துட்டீங்க. அதையும் மீறி உள்ள மூலாஸ்தானம் வரலி ஜூம் பண்ணி எடுத்துக்கிறீங்களம்மா, இதை நீங்கள் தெரியாம தான் செய்தேன்னுன்றத நான் தெரியாம செய்தேன்னு நீங்க சொன்னாலும் எங்களால் ஏற்றுக்க முடியாது, இது என்னத்துக்காக எடுத்தேன்னுட்டு தான் கேட்டாங்க. நான் ஓப்பனாக சொன்னேன், ஐயா நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், எனக்கு பாட்டுக்கு வீடியோ தேவை, அதுக்காக நான் எடுத்தேன் அப்படின்னு அவங்க கிட்ட ஓப்பனாக நான் சொல்கிறேன், வெளிப்படையாக உண்மையாக சொல்கிறேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் சேனலில் வீடியோ போடணுன்றதுக்கோசரம் இப்படி பண்ணுறேன், அதை நான் சொ இதுக்காக தான் எடுத்தேன்னு வேற சொல்கிறீங்க, உங்களை என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா, உங்களை என்ன சொல்கிறதுனே தெரியலன்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஐயா தப்பு தான், நான் பண்ண தப்பு தான், ஆனால் நான் ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கே தெரியல, ஆனால் சாரி ஐயா, நீங்கள் அந்த டெ வீடியோலாம் டெலீட் பண்ணிவிட்டு என் செல்லை கொடுத்துருங்க, என் செல்லு தான் எனக்கு உயிர், எனக்கு செல்போன் இல்லாமல் என்னால் இந்த ஆலயத்தை விட்டே நான் போக மாட்டேன்னு கண்ணு கலங்கிட்டேன். அப்போது அவங்க சரி சரி நீ விடுமா அப்படின்னுட்டு அவங்க வந்து ஆலயத்துக்கு வெளியே எடுத்த வீடியோலாம் எனக்கு கொடுத்துட்டு ஆலயத்துக்கு உள்ளே எடுத்த வீடியோலாம் டெலீட் பண்ணிட்டு என் போனை என் கையில் கொடுத்துட்டாங்க. அப்போ மக்களே, அந்த இடத்துல நான் வந்து என்னுடைய செல்போனில் தான் அம்மனுடைய உருவத்தை மூஞ்ச பார்த்தேன். மூலாஸ்தானத்தில் இருக்கிற பவானி அம்மனை, பெரிய பாளையத்து பவானி அம்மனை என் செல்போனில் தான் நான் பார்த்தேன். நான் நேச்சுரலாக செல்லை தவிர்த்து என்னுடைய கண்ணால் நான் பார்க்கல, நேராக பார்க்கல. அப்போ எனக்கு அது ஒரு வழியாகவே இருந்துச்சு. சரி, அப்போ வீடியோ எடுக்கும்போது அம்மாவை நம்ம ஃபோனில் எப்போ வேணாலும் பார்த்துக்கலான்னு தோணுச்சே தவிர அம்மாவை போனை வச்சுட்டு நேராக பார்த்து நம்ம குறைய சொல்லணும்னு நான் எனக்கு தோணலை. அந்த இடத்துல தான் என்னுடைய அறியாமையை சொன்னேன். எவ்வளோதான் கற்று இருந்தாலும் தெரிஞ்சிருந்தாலும் தெய்வ வழிபாட்டில் இருந்தாலும் தெரிஞ்சும் தெரியாம எல்லாருமே தவறு செய்வோம் அப்படின்றதுக்கு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்குது, நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த இடத்துல மக்களை என் செல்லை கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து மூணு மாசமா அங்கிருந்து நான் ஒரு போட்டோ வாங்கிட்டேன். அம்மாவை பார்க்கறதுக்கு முன்னாடியே போட்டோ வாங்கிட்டேன். அந்த போட்டோவை எடுத்துன்னு போய் மூலாசனத்துல வச்சு கொடுப்பாங்கன்னு நினைச்சுக்கணும் போயிட்டேன். அவங்க நான் செல்லை என் போனை அவங்க பிடுங்கினதுனால நான் போட்டோவை அவங்க கிட்ட வச்சு ஆசீர்வாதம் வாங்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே பையில வச்சுன்னு வந்துட்டோம். எங்கள் ஃபேமிலியோட போயிருக்கிறோம், தனியாக போல, எங்கள் ஃபேமிலியோட குடும்பத்தோட போயிருக்கிறோம். அப்போ அவங்க நான் வந்து மூணு மாசமா அந்த அம்மா பவானி போட்டோவை பார்க்கும்போதெல்லாம், பவானி அம்மா ஏன் என்னை இந்த மாதிரி ஒரு அறிவு கட்டத்தனமா என்னை யோசிக்க வச்ச, மூலாஸ்தானத்துல போட்டோ எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் பிரகாரம் எனக்கு தெரியும் தானே, தெரிஞ்சு நான் ஏன் எடுத்தேன், எனக்கு ஏன் அந்த மாதிரியான ஒரு புத்தி கொடுத்த, அப்ப எனக்கு ஏன் உன் மேல ஒரு பயம் வரல, பாசம் வரல, அன்பு வரல, உன் மேல எனக்கு எதுக்காக ஒரு ஒரு பக்தியே உருவாகலை. உன்னை நான் வந்து ஒரு வீடியோவுக்கு வேடிக்கை காட்சியாக பார்க்கலான்னு தான் ஆசைப்பட்டேன். உன்னை உன் உன் ஆழ் மனசை பார்க்க நான் ஆசைப்படலை பவானி. ஆனால் நீ யாருன்றத எனக்கு நீ உணர்த்தணும் உணர்த்தணும். நான் கண்டிப்பாக மீண்டும் நான் வீடியோ உள்ளே எடுக்க மாட்டேன். ஆனால் நான் வீடியோ எடுப்பேன், கோயிலை சுற்றி வளாகத்தை வெளியில் எடுப்பேன். ஆனால் நான் சீக்கிரமாக உன்னை தேடி வரணும் பவானி, எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடு, உன்னை என் கண் குளிர மனம் குளிர நான் பார்க்கணும் பவானி அப்படின்னுட்டு அந்த அம்மா கிட்ட ரொம்ப மன உருகி நான் கேட்டேன். அப்போ மூணு மாசத்துக்கு அப்புறம் மக்களே, இது ரொம்ப அந்த மாட்ட நான் வேண்டேன்னா அழுதேன், புரண்டேன், கேள்வி கேட்டேன், தப்ப உணர்ந்தேன். அவளுடைய தரிசனத்துக்காக நான் காவ காத்துன்னு இருந்தேன், ஏங்கிக்கின்னு இருந்தேன், ஏக்கத்தோட இருந்தேன்றதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அம்மா பவானி, பெரிய பாலத்து பவானி மேல ஆணியா இதுதான் சத்தியம். அவளை நான் பார்க்க ஆசை கொண்டது உண்மை. அவளை அவளை அவ தரிசனத்துக்காக நான் ஏங்கி கொண்டு இருந்தேன். அப்படி இருக்கிற நேரத்துல நேத்து நேத்து அமாவாசை அமாவாசை அன்னைக்கு நான் வந்து ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கு போகணும், நம்ம ஏதாவது ஒரு வீடியோ எடுக்கணும், எந்த அம்மன் கிட்ட போகலாம், எந்த அம்மனை பத்தி பேசலாம், அவங்கள பத்தி பெருமையை நம்ம பேசணும், அவங்களுடைய கோயில வீடியோவும் அந்த அம்மாவோட பெருமையும் நம்ம பேசணும். இங்கே எங் என்னை சுற்றி இங்கே ஒரு மூணு அம்மா இருக்கிறாங்க, மூணு நாலு அம்மா இருக்கிறாங்க கிட்டத்திலேயே. இந்தாண்ட வடிவுடை அம்மா இருக்கிறாங்க, இந்த பக்கம் கன்னி அம்மா இருக்கிறாங்க, இந்த பக்கம் பிடாரி துர்கா இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மஞ்சள் மாரி அம்மா இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நாகாத்த அம்மா இருக்கிறாங்க. மொத்தம் என்னை சுத்தி அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இதுல எந்த கோவிலுக்கு போலான்னு நான் தீ தீர்மானம் பண்றேன், எனக்கு முடிவுக்கு வரல. அப்படி இருக்க மணி ஒரு ஏதோ காலையில நந்தினி நாடகம் போடுவாங்க. அந்த நந்தினி நாடகத்தை நான் பார்க்கறது இல்லை, முன்ன பார்த்தேன், இப்ப பார்க்கறது இல்லை. அந்த நான் வந்து குளிச்சு ரெடியாகி கடைக்கு போகலான்னு கிளம்பி உக்காந்து அம்மா அவங்க போட்டாங்களெல்லாம் பார்த்துக்கின்னு டிவி ஆன் பண்ணங்க. டிவி ஆன் பண்ண உடனே வந்த சீன் எதுனா, பவானி மேல ஆணையா சத்தியமா சொல்ற மக்களே, வந்த சீன் எதுனா வேப்ப சேலை கட்டிக்கின்னு வர சீனு தான் வந்தது. அந்த வேப்ப சேலை கட்டிக்கின்னு வராங்க. அந்த அம்மா என்னவோ நாவு வரல பேச்சு வரலன்னு சொல்லிட்டு பவானி அம்மா கிட்ட விரதம் இருந்துக்குன்னு மாலை போட்டுக்கின்னு கோயிலுக்கு வேப்ப சேலை கட்டிக்கின்னு வர மாதிரி ஒரு சீன் வருது. அந்த சீன்ல மூலாஸ்தானத்தை காட்டுறாங்க. என் நெஞ்சு அப்படியே உருகி போச்சு. பவானி, நான் நேரா வந்து உன்னை பார்க்க ஆசைப்படுறேன் பவானி, தயவு செய்து என்னை சீக்கிரமா கூப்பிட, அதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கூட, எனக்கு துணை தேவை கண்டிப்பா. நான் வந்து வேப்ப சேலை கூட கட்ட ஆசைப்படுறேன் உனக்காக, நான் உன்னுடைய மகிமையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் நான் வேப்ப ஏற்கனவே நான் வேப்ப சேலை கட்டியிருக்கிறேன். நான் ஏற்கனவே பவானி அம்மாட்ட போயிருக்கிறேன். மாலை போட்டுன்னு விரதம் இருக்கும்போது, அதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால, இப்ப இல்லை. ஆனா இதுக்கப்புறமும் ரெண்டு மூணு வாட்டி போயிருக்கிறேன். இப்போ இந்த வருஷத்துல ரெண்டு வாட்டி போயிடுறேன், போயிட்டு பார்க்குறேன். ஆனால் ஈர்ப்பு அதிகமாக இல்லை பவானி மேலே. ஆ எனக்கு ஏதோ மந்தமாக இருக்கு. ஏன்னா என் தாய் அங்காள மேலேயே நான் அன்பு அதிகமாக வச்சிட்டேன்னா எல்லா தெய்வங்களும் ஒன்று தான். ஆனாலும் என்னுடைய உள் உணர்வுல எப்பயுமே அவ நாமத்தை தான் சொல்லுவேன். எந்த ஆலயத்துக்கு போனாலும் எந்த அம்மனை பார்த்தாலும் அம்மா தாயே அங்காளின்னு தான் சொல்லுவேன். அந்த ஆலயத்தினுடைய மூல மூலாஸ்தானத்தில் இருக்கிற தெய்வத்து பேரை நான் உச்சரிக்க மாட்டேன். அவ்வளோ சீக்கிரம் எனக்கு வந்துடாது. அந்த எந்த அம்மனை பார்த்தாலும், எந்த ஐயாவை பார்த்தாலும், எந்த முருகனை, விநாயகனை, பெருமாள், சிவனை, எந்த ஆலயத்துக்கு போனாலும் தாயே அங்காளி அங்காளம்மா அப்படின்ற வார்த்தை தான் என் நாவல சடார்னு வரும். அப்படி நான் வந்து பவானி நான் உன்னை பார்க்க ஆசைப்படுறேன் பவானின்னு நேற்று காலையில் அந்த அம்மா கிட்ட நான் பேசின்னு இருக்கிறேன். மூலாஸ்தானத்தை பார்த்து வேப்பசாலையை பார்த்துட்டு அந்த டிவியில் வந்த அந்த சீனை பார்த்து மெய் சிலிர்த்து போய் என்னை கூப்பிடு பவானி அம்மா, செல்லக்குட்டி என்னை கூப்பிடுறி என் செல்லக்குட்டி அப்படின்னு வேற என் மனசால உச்சரிக்கிறேன். அப்படி இருக்க என்னுடைய ஃப்ரெண்டுங்க என்ன எனக்கு அக்காவா இருப்பாங்க, அவங்க என் ஃப்ரெண்டு. அந்த அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து பவானி அம்மா கிட்ட போகணுன்ற தோணம் எண்ணத்துல தோணுச்சு இருக்குது. அப்போ நம்ம ஜோதியை கூப்பிடலாம், யாரை கூப்பிட்டா மறுக்காம வருவாங்க. இன்னைக்கு அமாவாசை, அமாவாசை ராத்திரி போயிட்டு பவானி அம்மா ஆலயத்துல தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தோணி இருக்குது. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, டக்குன்னு எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. எனக்கு ஃபோன் பண்ண உடனே எனக்கு ஏன்க்கா என்னக்கா விஷயம் அப்படின்னு, ஏமா நம்ம பவானி கிட்ட போலாமா அப்படின்னாங்க. யாருக்கா பவானின்னு கேட்குறேன். சடார்னு எனக்கு அதை பார்த்தும் அந்த சீனை நாடகத்துல வந்த சீனை பார்த்தும் எனக்கு சடார்னு திரும்பியும் எனக்கு வரல. பவானியா அப்படின்னு, பெரியபாளையமான, ஐயோ பெரியபாளையத்து பவானியா அக்கா, இப்பதான்க்கா நான் ஏங்கிக்கின்னு இருந்தேன், எனக்கு அம்மா உடனே தரிசனம் கொடுத்துட்டாக்கா, இதே நான் கிளம்புறேன்க்கான்னுட்டு உடனே என்ன பண்ணோம், ஒரு ட்ரெஸ்ஸை தடாபுடான்னு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்கின்னு அம்மா பவானியை பார்க்க நானும் அந்த அக்காவும் மணி நாலு மணிக்கு கிளம்பிட்டோம். சாயந்தரம் நாலு மணிக்கு கிளம்பிட்டோம். கரெக்டாக ஆறு மணிக்கெல்லாம் பவானி அம்மா கிட்ட பெரிய பாளையத்து பவானி அம்மா கோயில் உள்ள மூலாஸ்தானத்துக்கு போயிட்டோம். கரெக்டாக ஆறரை மணி அந்த அம்மாவை பார்த்துட்டோம். கூட்டம் இல்லை. நல்லா நின்று பார்க்குறேங்க. அஞ்சு நிமிஷம் நின்று பார்க்குறேன். அந்த கடந்த சம்பவத்தெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து பவானி கிட்ட நான் நிறைய பேசுகிறேன். ஆ பவானி அம்மா எனக்கு என்னை கூப்பிட்டுட்டு, என் செல்லம் என்னை கூப்பிட்டுட்டு, என் பட்டு என்னை கூப்பிட்டுட்டுடி, நீ வந்து உண்மையிலே சொல்கிறேன், நீ வந்து ரொம்ப பெரிய மனுஷி, நீ நீ ரொம்ப பெரியவ அப்படின்னு. அப்பதான் ஒரு சில பேர் சொன்னாங்க, இந்த சென்னைக்கே பெரியவ பெரிய பாலத்து பவானி அம்மா தான், இந்த சென்னைக்கே அவ தான் தலைவின்னு யாரோ ஒருத்தர் என்கிட்ட க சொன்னாங்க. அப்போ எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு, இந்த நீ பெரியவடி, நீ பெரியவ, அதனாலதான் நீ வந்து என்னை மன்னிச்சு உன்னுடைய தரிசனத்தை என் கண்ணால பார்க்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்ட பவானின்னுட்டு. சரி அம்மாவை பார்த்தாச்சு, ரைட்டு போயிடலாம். போயிட்டு இடம் பிடிச்சி படுத்துக்கணும். நாங்கள் போய் படுத்த இடத்துல ஒரு கொசு. அதை விட்டு இல்லைக்கா இந்த இடம் செட் ஆகாது, நம்ம வேற இடம் போகலான்னுட்டு வேற இடம் தேடிக்கின்னு வந்தேன். எனக்கு முன்னால் ஒரு பெரியவர் படுத்துன்னு இருக்கிறார். எங்க நாங்கள் போய் உக்காந்ததுக்கு முன்னாடியே அவங்க போய் படுத்துன்னு இருந்தார். அந்த பெரியவர்கிட்ட நாங்கள் பேசலை. நானும் என்னோட கூட வந்த அக்காங்களும் சில பேச்செல்லாம் நாங்கள் அந்த சில சாஸ்திர சம்பிரதாயத்தை பற்றி நாங்கள் பேசின்னு இருந்தோம். பேசின்னு இருக்கும்போது அந்த பெரியவர் படுத்துன்னு இருந்தவர் ஏந்து என்னுடைய குரலை கேட்டு, நான் பேசுறதை கேட்டு என் முகத்தை பார்த்துட்டு எழுந்து உக்காந்துட்டாரு. எழுந்து உக்காந்துட்டு டக்குன்னு என்ன சொல்றாருனாக்கா, அம்மா நீங்கள் என்ன ஊருன்னு. நாங்கள் மெட்ராஸ் தான், சென்னை தான், மணலி புது நகர்லேருந்து வரோம். அம்மாவை பார்க்க திடீர்னு அழைப்பு அம்மா கொடுத்தாங்க, திடீர்னு வந்துட்டான் ஐயான்னு நான் சொன்னேன். நான் கொஞ்சம் பேசினே இருக்கும்போது காமெடியாக பேசுவேன், கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுவேன். ஆனால் ஆழ் மனசில் அம்மா மேலே அதிக அன்பு. ஆனால் சும்மா லைட்டாக அப்படி கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுவேன். என்னன்னு தெரியல, பவானி என்னை பார்க்க ஆசைப்பட்டுட்டா, நான் அவளை பார்க்க ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்படும் போது அவ எனக்கு தரிசனம் கொடுக்கல. என்ன பார்க்கணுன்னு அந்த அம்மாளுக்கு ஆசை வந்திருக்குது ஐயா, அதனாலதான் அந்த அம்மா அழைப்பு கொடுத்தாங்க, வந்து உக்காந்துட்டேன்னு. நான் என்னம்மா இப்படி பேசுற, அந்த அம்மா உனக்கு அழைப்பு கொடுத்தாங்களா? ஆமா அந்த அம்மா எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க, அவங்க கூப்பிட தொட்டு தான் நான் வந்தேன், அவங்க கூப்பிடலன்னா நான் ஏன் வரேன்னு. இதோ இந்த பெரிய மனுஷி மூலயமா இந்த பெரிய மனுஷி என்ன கூப்பிட்டா நான் வந்தேன் அப்படின்னு சிரிச்சாப்புல பேசுறேன். பேசிட்டு அந்த அப்படியே விடிய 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 அவர்கிட்ட நாங்கள் படுக்கவே இல்லை, தூங்கவே இல்லை.
இடையில எனக்கு அதான் என் காலு ப்ராப்ளம் இல்லையா, இடையில எனக்கு கொஞ்சம் வலி. அந்த ஐயா இந்த உலகத்துல நிறைய ஆலயங்களுக்கு, இந்தியாவில் நிறைய ஆலயங்களுக்கு போயிருக்கிறார் பொழுது ஒரு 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 பெரிய வாழ்ந்த குடும்பம் போல, அஞ்சாறு ஆண் பெத்து நல்ல வீடு வாசலோட வேலையோட நல்லா வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த ஐயா அவங்களுடைய குடும்ப கதையை என்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கோயிலில் சுத்தின கதையெல்லாம் எந்தெந்த ஆலயத்துல எந்தெந்த மாதிரியான வழிபாடு எப்படி எப்படியெல்லாம் இருக்குன்னு நிறைய ஆலயங்களை சொன்னார். அவர் சொன்ன ஆலயங்களெல்லாம் என் மனசுல இருக்கிறத தவிர என் வார்த்தையில சொல்ல தெரியலங்க. அவ்வளோ ஆலயங்களை சொன்னார். என்னோட கூட வந்த அக்கா தூங்கியே போச்சு. நான் மட்டும் முழிச்சுக்கின்னு அந்த ஐயா சொல்ற கதையெல்லாம் கேட்டுன்னு இருக்கிறேன். என்னோட சேர்ந்து இன்னும் அங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் கதை கேட்டுன்னு இருக்கிறாங்க. எல்லாரும் கதை கேட்டுன்னு இருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஐயா சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்பது மணிக்கு பள்ளியறை பால் வந்துச்சு. அந்த பால் சாப்பிட்டோம். எனக்கு சந்தோஷம். அதுக்கப்புறம் உக்காந்துன்னா அவர்கிட்ட குளிர் தாங்கலை. விடிய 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 மூணே முக்கால் வரலையும் நாங்கள் குளிரில் உக்காந்துக்கணும். கொஞ்ச நேரம் கண்ணா செஞ்சேன். ஐயா எனக்கு கொஞ்சம் கண்ணை ப மூடணும்னு தோணுது, நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசின்னு இருங்க, பத்தே நிமிஷத்துலேயே நான் உங்களுக்கு மறுபடியும் நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். ஏன்னா நடு முதுகு வலிக்குது அம்மா. எனக்கு என்ன மனசுக்குள்ள என்னண்டானா, நம்ம கீழே படுத்து கண்ணை மூடுனா தானே அவங்க நம்மளுக்கு ஏதாவது தோத்திரம் சொல்லுவாங்க, அவங்க ஏதாவது நம்ம சிந்தனையில பேசுவாங்க, நம்ம அவங்க என்ன பேசுறாங்கன்றதை நம்ம கேட்கணும்னு அம்மா என்கிட்ட பேசுனாங்க. என் காலு ரெண்டும் நெருப்பா தக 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 தகன்னு இருக்கு. அந்த நெருப்பா தக தகன்னு இருக்கிறதுல அந்த அம்மா நெருப்பு குண்டலம் இருக்கிற மாதிரி, நான் ஏற்கனவே பத்து பதினஞ்சு தடவை ஆட்ட நெருப்புல இறங்கியிருக்கிறேன், பால் குடம் தூக்கியிருக்கிறேன், பதினேழு அழுகும் போட்டு இருக்கிறேன், நாவழுவு பூவழுவு எல்லாமே அம்மனுக்கு அந்த சாஸ்திர சம்பிரதாயத்தில் எல்லாமே நான் கட்டுப்பட்டு இருந்து வெளியே வந்தவ தான். அதனால என்ன ஒரு பத்தே நிமிஷம் அம்மா பவானி என் மனசுல ஏதாவது வந்து என்னுடைய வலிக்கு என்னுடைய வேதனைக்கும் என்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கும் துன்பத்துக்கும் ஒரு வழி காட்டிட்டு போ. இந்த பெரியவர் வேற என்கிட்ட பேச ஆசைப்படுறாரு, அவரையும் அவரோட வார்த்தையும் நிறுத்த வைக்க முடியல பவானி, என்கிட்ட பேசு பவானி அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அம்மாட்ட கேட்டுட்டு படுத்தங்க. படுத்தேன். படுத்து ஒரு ரெண்டு மூணு அஞ்சு செகண்ட் இல்லைங்க, ஒரு அஞ்சு செகண்ட் இல்லைங்க, அப்படியே சடார்னு ஒரு கண்ணு இழுத்துன்னு போச்சு. அந்த கண்ணு அப்படியே சொக்குது. ஏன்னா அவர்கிட்ட பேசின்னு இருக்கும்போது நான் சொக்குல தான் இருந்தேன். பத்து நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்கன்னு தான் நான் படுத்தேன். அதுக்கப்புறங்க அவரு நான் படுத்த உடனே அம்மா என்னுடைய ரெண்டு காலும் நெருப்பு மாதிரி தக தக தகன்னு மின்னுது. அப்போ பக்கத்துல எனக்கு எதிர்க்க பெரிய நெருப்பு குண்டலம் இருக்கு. தீ மிதிக்கிறதுக்கு கும்பலா குமிச்சு வச்சிருப்பாங்க பாருங்க, கலைக்கிறதுக்கு முன்னால மிதிக்கிறதுக்கு முன்னால கும்பலா எரி விடுவாங்கல்ல, அதே மாரி தக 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 தகன்னு எரிஞ்சுன்னு இருக்குது.
அப்போ அதை பார்த்தேன், என் காலையும் பார்த்தேன், அந்த நெருப்பு குண்டலத்தையும் பார்த்தேன். அம்மா என்ன சொல்ல வந்தா அப்படின்னு சடார்னு கண்ணை மூச்சு ஏஞ்சில உக்காந்துட்டேன். அப்போ நான் அந்த ஐயாட்ட சொன்னேன், ஐயா உங்ககிட்ட பேசிட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளே கண்ணை மூடினேன், என் ரெண்டு காலும் நெருப்பு மாரி தக தகன்னு காட்டுனாங்க. எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு நெருப்பு குண்டலம் இருக்கு, நெருப்பு ஒரு போர் மாரி இருக்கு, பள்ளம் தோண்டி பள்ளத்துல போர் மாதிரி இருக்கு. அந்த பள்ளத்துல அந்த நெருப்பை கலைக்க போறாங்க போல, கலைச்சிட்டு பக்தருங்கெல்லாம் நெருப்பு தீமிதி விழா நடத்த போறாங்க. அது ஒரு ஆலயம்தான் காட்டுது, எந்த ஆலயம்னு தெரியலன்னு. ஐயா இதுக்கு என்னவா இருக்கும்? நீங்க நிறைய ஆலயத்துக்கு போயிருக்கிறீங்க, நிறைய வழிபாடு பார்த்துருக்கிறீங்க, உங்க வயசு எழுபத்தி அஞ்சு வயசு, உங்களுடைய அனுபவத்துக்கும் என்னுடைய எனக்கு நாற்பத்தி எட்டு வயசு, உங்களுக்கு எழுபத்தி அஞ்சு வயசு, உங்கள பாதி ஐயா நானு. உங்களுடைய அனுபவம் வேற, என்னுடைய அனுபவம் வேற, நீங்க எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. இந்த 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 ஒரு ச கொஞ்ச நேரத்துல வந்த அந்த ஒரு மனக்கண்ணுல காட்டின அந்த கனவுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, நீ இதுக்கு முன்னாடி தீ மிதிச்சியான்னு கேட்டாரு. ஆமா ஐயா, நான் தீ மிதிச்சேன். எந்த ஆலயத்துக்கு? நான் வேலூர்ல கோட்டக்காளி அங்காள பரமேஸ்வரிக்கு நான் தீ மிதிச்சேன். அப்ப என்ன செய்ய, நீ இங்கேயே மாலை போ, அது அது எந்த நாள் எந்த தேதியில தீ மிதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கணும் வந்து மாலை போட்டு நீ இங்க இருக்கிற இடத்துலயே எத்தனை நாள் விரதம் இருக்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் இருந்துட்டு அப்போ அந்த அம்மா தீ மிதிக்கிற இடத்துல போயிட்டு நீ போய் அந்த தீயில இறங்கிட்டு வா, உன் கால் வலி சரியாயிடும்னாரு அந்த பெரியவர். அப்படியே எங்க என் அங்கம் என் உடம்பு என் மனசு ஃபுல்லா அப்படியே சிலுத்து போச்சுங்க. என் உள்ளத்துலயே அதான் தோணுச்சு, என் மனசுலயே அதான் தோணுச்சு. அது அப்படி அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரா, அம்மா சொல்றாளா? பெரியபாளையம் பவானி அம்மா சொல்றாளா, இல்ல அவர் சொல்றாரா? யார் சொல்றது எனக்கு புரியல. புரிஞ்சிச்சு, ஆனா முழிக்கிறேன் பேன்னு. இப்படி கூடமா அவ்வளோ நேச்சுரலா பேசுது அம்மா, அடடா. அப்பதான் நினைச்சேன். நான் அவ அப்ப அந்த ஐயா சொன்னாரு, அவ ஆச்சிங்க, அவ ஆச்சி, அவ யாரு? அவ வயதான ஆச்சி. எல்லா அம்மனும் கொஞ்சம் இளவட்டமா இருப்பாங்க, கொஞ்சம் ஆக்ரோஷமா இருப்பாங்க, சடார்னு தண்டனையை கொடுத்துரும். அப்படியே தப்பு செய்த உடனே தண்டனை கொடுக்கற தெய்வம் நிறைய தெய்வம் இருக்கு. ஆனா இவங்க அப்படி கிடையாது, இவங்க ஆட்சி. இவங்களுக்கு வந்து அப்ப நான் நடந்த கதையை சொன்னேன். நான் மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் போன அவங்கள வீடியோ எடுத்தது நான் அந்த ஐயாட்ட சொன்னேன், அடங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிக்கிறீங்க நீங்க, உங்க தப்பு அவ எவ்வளவு சீக்கிரமா மன்னிச்சிட்டு இருக்கிறா, அப்போ உங்களை அவளை உங்களை வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனாலதான் உங்களை வந்து மூணு மாசம் உங்களுக்கு தவணை கொடுத்துருக்குறாங்க.
உங்க தவறை உணரவும், அவங்க மேல உங்களுக்கு அன்பு வரவும் பக்தி வரவும், அவங்கள நீங்க வந்து உணர்ந்து நீங்க வழிபாடணும் அப்படின்றதுக்காக அவங்க உங்களுக்கு மூணு மாசம் டைம் கொடுத்துக்கிறாங்கங்க. அதாங்க அவ ஆட்சி இல்லையா, அவ கிழவி அவதாரங்க. அவ கிழவி அவதாரம் ஆட்சி. அந்த ஆட்சி வந்து உங்களுக்கு இருக்கு தெரிக்கதாங்க. வயதானவங்க எல்லாம் வந்து அறிவுரைய வந்து பொறுமையா தாங்க சொல்லுவாங்க. சின்ன பசங்கெல்லாம் வேக வேகமா சொல்லுவாங்க இல்லையா, அவங்க சொல்ற அறிவுரை புரியாது இல்ல. ஆனா அதே வயதானவங்க வீட்டுல இருந்து அறிவுரை சொன்னாங்கன்னா நல்லா புரியுற மாதிரி சொல்லுவாங்கல்ல. அதாங்க அவ ஆட்சி. நல்லா உனக்கு மூணு மாசம் உன்னை தெளிய வச்சு புரிய வச்சு உங்க கூட்டுன்னு வந்து உட்கார வச்சுக்கிறா பாருங்க. அவ தாங்க உன்னுடைய கால் வலிக்கும் உன்னுடைய குடும்ப சூழ்நிலைக்கும் நீங்க நல்லா இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. அந்த அம்மா கிட்ட நீங்க இதுக்கு முன்னாடி நடந்துக்கினதும் இப்போ வந்து நடந்துனதும் இப்ப என் கூட உக்காந்து நீங்க பேசுறீங்க. கரெக்டா ஒன்றரை மணி ஒன்றரை மணி வரலையும் அந்த ஐயா கிட்ட நான் பேசினிருந்தேன். அதுக்கு மேல என்னால முடியல, எனக்கு படுக்கணும்னு தோணுது, படுத்துக்கினேன். அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுன்னு உத்தரவு கேட்டுன்னு படுத்தேன். அப்ப அவர் சொல்றாரு, நான் ஒரு க கிழவன், நான் யாரோ ஊர் பேர் தெரியாதவன். அவர் பேர் கூட நான் கேட்கலங்க. விடிய விடிய பேசினேன், ஆனா அவர் பேரை இன்னமும் நான் கேட்கலங்க. பாருங்க, எனக்கு அதாங்க, எனக்கு கொஞ்சம் பின்புத்தி இருக்குங்க, முன்புத்தி இல்லை. அவரோட நான் எத்தனை ஒன்பது மணிலேருந்து மூணே முக்கால் வரையிலும் பேசினேன். ஆனால் அவர் பேரை கேட்கல. அவர் ஊரு சொன்னாரு, ஆனால் அது என்ன ஊருன்னு என் மனசுல இன்னும் பதியல, நிஜமா பதியல. அப்ப அவர் சொல்றாரு, உங்களை ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உங்ககிட்ட பேசினேன், இப்ப எனக்கே நீங்க உங்க கூட பேசிக்கினே இருக்கணும்னு தோணுது. அப்ப அவ யாருங்க? அவ வந்து உங்களுக்கு மூணு மாசம் டைம் கொடுத்து அவ உணர வச்சு உங்களை கூட்டின்னு வந்திருக்கிறா. என்ன சொல்றது? அப்போ அந்த அம்மா வந்து ஆச்சி அறிவுன்னு, அவ பயங்கரமானவ, அவ அவ்வளோ பெரிய சக்தி படைச்சவ, அவ தாங்க இந்த ஊருக்கே தலைவி அப்படி இப்படின்னு சொன்னாங்க மக்களே. அதெல்லாம் கேட்கும் போது எனக்கு என்னத்த சொல்றது என்ன பண்றதுன்னே தெரியல மக்கள். அவ்வளோ குழப்பம், அவ்வளோ மனசு சந்தோஷத்துலயும் ஒரு குழப்பம், குழப்பத்திலயும் ஒரு தெளிவு. அவ்வளோ ஆனந்தத்துல நான் தாண்டவத்துல விடிய விடிய இருந்தேன். மணி நாலு மணிக்கு மக்களே மாடு ஒண்ணு உள்ள போச்சு. அந்த மாடு ஏன் போகுதுன்னு நான் வாட்ச்மேனை கேட்டேன். மாடா? அம்மா வந்து கோமாதா முகத்துல தான் மொய்ப்பாங்க, அதனால அந்த கோமாதாவை பார்க்க போறாங்க. கோமாதா அம்மாவை பார்க்க போறாங்க, அம்மா கோமாதாவை பார்ப்பாங்க, வேற யார் முகத்திலையும் மொய்க்க மாட்டாங்கன்னு. என் மக்களே, என் அன்பு சொந்தங்களே, இந்த வீடியோ அரை மணி நேரத்துக்கு வருது. அதனால் இது முதல் பாகமாக நான் வைக்கிறேன். இன்னும் இருக்கு மக்களே கதை, இது முடியல. இது கதை இல்லை, என்னுடைய அனுபவம். எனக்கு பெரிய பாளையத்து பவானி அம்மன் எனக்கு போதித்த போதனை, எனக்கு கொடுத்த அற்புதமான காட்சி, எனக்கு கொடுத்த ஒரு அழகான காட்சி. இப்படி ஒரு தெய்வம் என் தாய் மலையனூரா கூட கொடுக்கலங்க. மலையனூராவில கிட்டத்தட்ட நான் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வருஷமா வழிபாடு பண்றேங்க. சின்ன பருவத்திலிருந்து நான் வழிபாடு பண்றேங்க. அந்த மலையனூரா கூட எனக்கு இப்படி ஒரு அற்புதத்தை கொடுக்கலங்க. என் தாய் பெரிய பாளையத்தம்மா அங்காள பரமேஸ்வரி ஆதிபராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மலையனூரா பூங்கா வனத்தா பொண்ணு ஜடத்தி பாப்பாத்தி தாய் ஆரணியம் பாளையம்மா அதில் இருக்கும் ஆத்தங்கார ஆத்தங்கார ஓர ஓரத்தில் ஆட்சியாக அமர்ந்தவளை என் தாயை பெரிய பவானி பெரிய பாளையத்து பவானி அம்மா எனக்கு அற்புதத்தை கொடுத்திருக்கிறா. இந்த அற்புத காட்சி இதோட முடிக்கிறேன். இது முதல் பாகம், அடுத்து ரெண்டாம் பாகம் தொடரும். என் தாய் பெரிய பாளையத்தானுடைய அற்புதத்தை இன்னும் நான் காட்டுவேன். அதுக்கு மேல அவருடைய மகன் சிறுவாபுரி முருகனையும் தரிசனம் பண்ணதையும் நான் சொல்றேன் மக்களே. ஐயா உண்டு.